குற்றப்பரம்பரை பாகம் நான்கு. வையத்துரை காலை உதறி உதறி பார்த்தான். தூக்க முடியவில்லை. வனங்களுக்கு வகிடெடுத்த முரட்டுக்கரப்பில் வெள்ளரி பிஞ்சு போல் அவன் கால் சிக்கியிருந்தது. குதியாட்டம் போட்டு ஓடும் சம்மங்கி ஆற்றின் குறுக்கே நீந்தி வேட்டை நாய்கள் கரையேறின. உயிருக்கும் அருகும் ஒவ்வொரு உடலுக்கும் அருகே ஓடி மோப்பம் பிடித்தன. ஆங்காங்கே முக்களும் முனங்களுமாய் சிதறி கிடந்தனர். கூலானி கிழவி அம்மணமாய் ஒருக்களித்து கிடந்தாள். தங்கம்மா சேலை விலகாமல் அரைமதியில் பிள்ளை நினைவோடு உழன்று கொண்டிருந்தாள். குண்டடிபட்ட தோள்பட்டையில் ரத்தம் ஒழுக்க குப்புறப்படுத்திருந்த வேலுச்சாமியின் தலைமாட்டில் நாய்கள் ஈனக்குரல் எழுப்பி சுற்றி சுற்றி வந்தன. வேலுச்சாமியின் கைக்குள் தான் வையத்துறையின் கால் பிடிபட்டிருந்தது. வேட்டை நாய்கள் வட்டத்துக்குள் மாட்டிக்கொண்ட வையத்துரை குலை நடுங்கி போனான். கண்ணை இருட்டி கொண்டு வந்தது. ஆடு மாடு மேய்க்க ஊரை விட்டு இவ்வளவு தூரம் வந்திருக்க கூடாது. ஊர் கிடக்கிறது வெகு தூரத்தில். சின்ன ஊர் பெரும்பச்சேரி. கவிழ்ந்திருக்கும் சூறைக்கூடுகள் போல் முப்பது நாற்பது ஓலை குடிசைகள். திருவேட்டைக்கு வையத்துரை ஒரே பிள்ளை. தாயார் சிகப்பி ஒற்றை மகனை உருவி உருவி வளர்த்திருந்தாள். ஊருக்கு திரும்பும் வழியில் இப்படி பிணங்களும் வேட்டை நாய்களும் அவனை மறித்துக் கொண்டன. மேகம் கூடி வானம் இருள காட்டு மழை ஊற்றத் தொடங்கியது. நாய்கள் நகராமல் உட்கார்ந்திருந்தன. மழைக்குளிர் வையத்துறையின் வெற்று உடம்பை நடுக்கியது. தோளில் கிடந்த துண்டை காற்று இழுத்தது. கழுத்தை சுற்றி போட்டுக் கொண்டான். மழையில் நனைவது வையத்துறைக்கு மிகவும் பிடிக்கும். பெரும்பச்சேரி அரிதாய் மழை பெய்யும் வறண்ட பூமி. குடிசை ஓலையில் சடசட என மழை விழும் சப்தம் கேட்டதும் வீட்டுக்குள் இருப்பு கொள்ளாது முகத்தில் அடிக்கும் வாசல் ஓலைகளை விலக்கி முற்றத்துக்கு வருவான். கண்மூடி லயித்திருப்பான். புழுதி புரளும் ஓடும் நீரில் தங் தங் என குதித்து ஆட்டம் போடுவான். மகன் போடும் ஆட்டத்தை குடிசையிலிருந்து தகப்பன் திருவேட்டை ரசிப்பான். தாய் சிகப்பி ஓடி வந்து வையத்துறையின் முதுகில் இரண்டு போடு போட்டு நனைய விடாமல் உள்ளே இழுப்பாள். திருவேட்டை சப்தம் போடுவான். அடியே, மழையில் தானே நனைகிறான், தீயிலே கருகலையே, விடுடி பய ஆட்டம் போடட்டும். வையத்துரை தாயாரின் பிடியிலிருந்து திருகி விடுபட்டு நனைந்து கொண்டே தெருநெடுக ஓடுவான். ஒற்றை சுற்றில் உயிர் முடிந்து போகும். சுற்றி வருவதற்குள் திருவேட்டைக்கும் சிகப்பிக்கும் வாய் சண்டை ஆரம்பித்திருக்கும். திருவேட்டை பெரிய ஆட்டக்காரன். தொண்டைக்குள் இரண்டு செம்பு கல்லு இறங்கினால் ஆட்டம் ஜொலித்து விடுவான். தகப்பனின் ஆட்டத்தை வையத்துரை திருநாளியில்தான் பார்த்தான். பெரும்பச்சேரி சனமெல்லாம் பெருநாளி ஐயாமார்கள் காடுகரைகளில் பாடுபட்டுத்தான் கஞ்சி குடித்தனர். ஐயாமார் முதலாளிமார் வீடுகள் நிறைஞ்ச ஊர் பெருநாளி. வீட்டுக்கொரு பாடுகாப்பான் உண்டு. பாடுகாப்பான் எல்லாம் பெரும்பச்சேரிக்காரர்கள் தான். காட்டு வேலை, களத்து வேலை, கல்யாணம், சடங்கு வேலையில் இருந்து இலவு சொல்லி போய் எரியூட்டி திரும்புவது வரை எடுபிடி வேலையெல்லாம் பாடுகாப்பான் பொறுப்பு. பெருநாளியிலே பெரிய வீட்டு பாடுகாப்பான் என்ற திருவேட்டை. அந்த வீட்டு ஐயா இறந்து போனார் என்கிற சேதி வந்தது. திருவேட்டை வாசலில் உட்கார்ந்து ஒரு வாட்டம் அழுதான். எப்பேற்பட்ட சாமி, குணத்திலே நீங்க தருமராச்சே ஐயா.
இரு கைகளாலும் முகத்தை மூடிக்கொண்டு சப்தம் போட்டு அழுதான். அடுப்பில் உலை ஏறுகிற நேரம். பெருநாழியிலே இலவுன்னா பெரும்பச்சேரி சனத்துக்கு ஒரு சந்தோஷம். கஞ்சி கிடைக்கும், கள்ளும் கிடைக்கும். அடுப்பு நெருப்பில் ஒரு கை நீரை அள்ளி தெளித்து தலைமயிரில் கை துடைத்தபடி பெண்கள் தெருவில் கூடினார்கள். ஆண்கள் அவரவர் கால் சலங்கை மணிகளை தேடி எடுத்து வேட்டி மடியில் சுருட்டி கொண்டார்கள். தெம்பாய் நிமிர்ந்து வரும் இளமட்டங்களுக்கு கூட எந்த ஆட்டக்காரனும் திருவேட்டைக்கு முன்னால் மண்டியிடணும் என்கிற நினைப்பு இருந்தது. ஆண் பெண் அத்தனை சனமும் பெருநாழி நோக்கி குலை பட்டினியாக கிளம்பினார்கள். புஞ்சை காடுகள் வழியாக திருவேட்டை முன்னே போனான். தகப்பனின் கையை பிடித்து கொண்டு வையத்துரை நடந்தான். நடக்க நடக்க வெயில் உரைத்தது. பெருநாழியில் கொட்டுச் சத்தம் கேட்டது. இலவு வீடு ஊருக்கு வெளியே இருந்தது. பெருநாழியின் தெருக்களில் நடக்க பெரும்பச்சேரி ஆட்களுக்கு அனுமதி கிடையாது. கண்மாய் கரையை சுற்றி வந்து வடக்கே கோட்டை கிணறுக்கு நேராக இறங்கிட வேண்டும். கண்மாய் கரை ஏறியதும் ஆண்கள் சலங்கை மணிகளை காலில் கட்டி கொண்டார்கள். கோட்டை கிணறுக்கு நேராக இறங்கியதும் பெண்கள் முக்காடு போட்டுக் கொண்டார்கள். இங்கிருந்தே ஒப்பாரி கிளம்பியது. பெரும்பச்சேரிக்காரர்களை கண்டதும் கொட்டுக்காரர்கள் கும்மாளம் போட்டார்கள். இலவு வீட்டு நடுக்கொட்டகையில் இறந்தவரின் சடலம் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. கொட்டகைக்குள் நுழையும் முன் பெரும்பச்சேரி சனங்கள் எல்லாம் இரண்டு கைகளையும் சேர்த்து தலைக்கு மேல் தூக்கி நெடுஞ்சான் கிடையாக தரையில் விழுந்து ஊர் மரியாதை செய்தார்கள். திருவேட்டை ஓடிப்போய் சடலத்தின் கால் மாட்டில் குனிந்து முகத்தை மூடிக்கொண்டு சாமி போயிட்டீங்களே போயிட்டீங்களே கதறினார். கூடியிருந்த கூட்டம் திருவேட்டையின் ஆட்டத்தை பார்ப்பதற்கென்றே தலை நிமித்தி அமர்ந்திருந்தது. பெரும்பச்சேரிக்காரர்கள் யாரும் தம்மை தீண்டாமல் இருக்க வழிவிட்டு ஒதுங்கி உட்கார்ந்திருந்தார்கள். சடலத்தை சுற்றி பெரும்பச்சேரி பெண்கள் வட்டமிட்டார்கள். சன்னமாய் எட்டு வைத்து மாரடித்து கொண்டு ஒப்பாரி துவங்கியது. எஞ்சாமி எட்டு வச்சு இறங்கி நடந்து வந்தா வெஞ்சாமரம் வீச வீதியிலோ காத்திருக்கும் சொல்லிலே ஹரிச்சந்திரன் வில்லிலே அர்ஜுனரு அள்ளி கொடுத்த கை அசைய மறந்துருச்சே. காலை சூரியனை காலன் வந்து பறிச்சானோ, ஏழைங்க முகம் பார்க்க யமதூதன் மறிச்சானோ. மாரடித்தபடி சுற்றி சுற்றி வந்தார்கள். இலவுக்கு வந்த சொந்த பந்தங்கள் ஒப்பாரி வைத்தும் பெரும்பச்சேரி பெண்கள் பக்கம் துட்டுக்களை வீசினார்கள். திருவேட்டை கிடைத்த இடைவெளியில் கொள்ளை பக்கம் ஒதுங்கி ரெண்டு செம்பு கல்லை குடித்து விட்டு வாய் துடைத்தபடி வந்தான். பாடுகாப்பானுக்கு மட்டும் பனங்கல்லு, மற்ற ஆளுகளுக்கு கம்பங்கஞ்சி. காலில் சலங்கை மணி குலுங்க திருவேட்டையோடு சேர்ந்து ஆண்கள் ஆடக் கிளம்பினார்கள். லாவகமான அடவுகளில் ஆரம்பித்த ஆட்டம் மெல்ல மெல்ல உக்கிரமானது. கொட்டுக்காரர்கள் புழுதி கிளப்பிக் கொண்டிருந்தார்கள். அத்தனை பேர் பார்வையும் திருவேட்டையின் கால்கள் போடும் அடவு பின்னலிலேயே இருந்தன. தரையில் பாதம் பாவாமல் நுனிவிரலில் சுழன்றான். உடன் ஆடுபவர்களும் ஓரக்கண்ணால் திருவேட்டையை பார்த்தபடி இசைந்து ஆடினார்கள். ஆனாலும் ஈடு கொடுக்க முடியவில்லை. திருவேட்டைக்கும் கொட்டுக்காரர்களுக்கும் தான் போட்டி. வந்து பார் யார் என்பது போல் சுழன்று சுழன்று ஆடி கொட்டுக்காரர்களை வியர்வையில் குளிக்க வைத்தான். புதைகுழிக்கு புறப்படும் பிணம் கூட திருவேட்டையின் ஆட்டத்தை பார்த்துவிட்டு போவோம் என்று சற்று சுணங்கி நிற்கும். தகப்பன் போடும் ஆட்டத்தை பார்க்க பார்க்க வையத்துரைக்கும் ஆட வேண்டும் போல் இருந்தது. கூட்டத்தோடு சேர்ந்து தானும் ஆடினான். தப்பு தப்பாக ஆடினாலும் சந்தோஷமாக இருந்தது. ஆட்டக்காரர்கள் மீது பெருவாரியான துட்டுக்கள் வந்து விழுந்தன. பெரிய வீட்டு இலவு துட்டு நிறைய சேரும் வீட்டு கொல்லையில் அடுப்பு மூட்டி கொதித்துக் கொண்டிருந்த கம்மஞ்சோறு மண்முடாக்கள் இறக்கப்பட்டன. ஒருவன் கூவினான், ஏய், பெரும்பச்சேரி ஆளுகளெல்லாம் கஞ்சி குடிக்க வாங்க போய் கொட்டுக்காரர்களும் தான். திருவேட்டை முத்தாய்ப்பு வைத்து ஆட்டத்தை முடித்தான். போதை இறங்கி போச்சு. கொட்டு சத்தமும் நின்றது. பெரும்பச்சேரி ஆளுகளும் கொட்டுக்காரர்களும் கொல்லை பக்கம் வந்தார்கள். வரிந்து மடக்கி கட்டிய பனை ஓலை பட்டைகள் ஓரத்தில் குவிந்து கிடந்தன. ஆளுக்கு ஒரு பட்டை எடுத்துக் கொண்டார்கள். வையத்துறையும் ஒரு பட்டையை எடுத்துக்கொண்டு கம்மங்கஞ்சிக்காக வரிசையில் நின்றான். நீண்ட அகப்பையில் மொண்டு பட்டையில் ஊற்றிய சுடுகஞ்சியை சுவரோடு குத்துக்காலிட்டு அமர்ந்து ஊதி ஊதி குடித்தார்கள். கடிக்க ரெண்டு வெங்காயம் மிளகாய் இருந்தால் நாலு பட்டை கஞ்சி குடிக்கலாம். வையத்துறை பட்டை நிறைய கஞ்சியோடு சுவர் நிழலுக்கு நகர்ந்தான். தழும்பிக் கொண்டிருந்த கஞ்சி கொட்டிவிடுமோ என்கிற பதற்றத்தில் இடது கை தடுமாற கொதிகஞ்சி சிறுவனின் வலது காலில் கொட்டி பொசுக்கியது. சூடு தாங்காமல் வலது காலை உதறினான் வையத்துறை. எப்படி உதறினாலும் வையத்துறையால் திருப்பி இரும்பு கைகளில் இருந்து வலது காலை நீக்க முடியவில்லை. மழை ஓய்ந்திருந்தது. வேட்டை நாய்கள் வட்டமிட்டு சுற்றி உட்கார்ந்தன. மெதுவாய் முகம் தூக்கிய வேலுச்சாமிக்கு பிடிபட்டிருப்பது ஒரு சிறுவன் என தெரிந்ததும் வையத்துறையின் கால் நீண்டது. ஓட எத்தனித்தவனை பார்த்து நாய்கள் உருமின. வேலுச்சாமி அதட்டவும் வாயை இறுக்கிக் கொண்டன. வையத்துறையிடம், தம்பி நீ ஓடுபா என்றபடி செத்தும் சாகாமலும் கரை ஒதுங்கி கிடக்கும் தம் மகளை ஒரு சுற்று பார்த்த வேலுச்சாமிக்கு கண்ணீர் ஓடியது. வையத்துறையின் நெஞ்சுக்குள் கெதக்கென்றது. ஓட மனசில்லை. நாய்களை பார்த்து கொண்டே மெல்ல நகர்ந்தவன் குறுக்கே சிதறி கிடப்பவர்களை கடந்து போனான். கழுத்தை சுற்றியிருந்த ஈரத்துண்டை பிரித்து அம்மணமாய் கிடந்த கூழான் கிழவியின் மீது போர்த்தினான். தாண்டி ஓடி போய் குழந்தை வில்லாயுதத்தை தூக்கி தோளில் போட்டான். தன்னையே பார்த்து கொண்டிருந்த வேலுச்சாமிக்கு அருகே வந்து குழந்தையை உட்கார வைத்தான். அங்கம்மாவின் முகம் குலுக்கி விழிக்க வைத்தான். கழுவனின் தோலை இழுத்து மலர்த்தி எழ வைத்தான். வையத்துறையோடு நாய்களும் சேர்ந்து கொண்டன. வலிகொண்ட ஆற்றையும் ஆற்றங்கரையையும் பார்க்கவே வேலுச்சாமிக்கு பதற்றம் கொடுத்தது. செத்த உடல்களை புதைக்க கழுவன் குழி தோண்ட ஆரம்பித்தான். குழந்தை வில்லாயுதத்தை உட்கார வைத்துக் கொண்டு வையத்துறை மணல் வீடு கட்டி விளையாட்டு காட்டிக் கொண்டிருந்தான். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.